அந்த இடத்த தாராங்களே இல்லை எனக்கு. நானும் எவ்வளோ முயற்சி செய்தேன் அல்லாக்காண்டி அந்த இடத்த எனக்கு தாங்க, நான் வாழ இல்லாமல் இருக்கு, எனக்கு கஷ்டம். என்னோட தாய் தந்த சொத்து அது தாய் தாப்பண்ண நாங்கள் இருந்து போன 90 அந்த காணியை தாரத்துக்கு எங்களுக்கு எவ்வளவோ ஆதாரங்கள் இருந்தும் எல்லாம் இருக்கு எங்கள்கிட்ட. அவங்க தரமாட்டேன்றாங்க. கிளிநொச்சி முகுந்தன் அவர், நானும் எத்தனை தூரம் போயாச்சு, இல்லை இதுக்கு அங்கே போலீஸுக்கு போ, கோர்ட்டுக்கு போ, போலீஸுக்கு போ, கோர்ட்டுக்கு போ, இதையே தான் சொல்கிறாங்க. எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாது. நான் எவ்வளவோ நான் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இருந்து இப்போ நான் புத்தளத்தில் அகதி மாமில் தான் இருக்கிறேன். 90 ஆண்டு வந்தேன். நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு நானும் எல்லாம் வந்து எனக்கு கொடுக்க சொன்னால் கொடுக்குறதில்ல. இந்த ஏஜோ எங்களுக்கு எடுக்கிறார் இல்லை. போய் நிறைய கடிதங்களும் போட்டு எல்லாம் போட்டு அந்த காணி கடைக்காணி என்னோட கந்தசாமி கோயிலுக்கு முன்னுக்கு அந்த முகுந்தனை திருப்பி அனுப்புறது. நான் எல்லா ஆதாரமும் வச்சுருக்கேன். பார்த்து எனக்கு எப்படியாவது நானும் போய் போய் திரியிறேன். கடைசி வரையும் எனக்கு தரமாட்டேன்றாங்க. எங்கட கடைக்காணி அந்த விதானம் தந்திருக்கு, ஏஜியோ எல்லாரும் கையெழுத்து தந்தும் எனக்கு குடும்ப அட்டை எல்லாம் இருக்குது. அதுக்கு இருந்தும் எனக்கு எதுவும் தர மாட்டேன்னு நானும் போகிறதும் வாரதுமா இருக்குது. 2017 நான் போனேன். அங்கே போன இடத்துல அவர் அனுப்பிட்டார். நான் இன்னொரு நாளே கடிதம் போடுறேன். ஆனால் எனக்கு பிறகு போன ஒரு பொம்பளைக்கு அது சைன் பண்ணி அதுக்கு இதெல்லாம் போட்டிருக்கா பூமி. அது முன்னுக்கு இல்லை பின்னுக்கு போட்டு இருக்கிறா. முன்னுக்கு கிடக்கு எங்கட இடம் போய் கிடக்கு. அது எந்த இதுவும் இல்லை. என்னோட தாய் தந்த சொத்து அது தாய் தாப்பண்ண நாங்கள் இருந்து போன 90 அந்த காணியை தாரத்துக்கு எங்களுக்கு எவ்வளவோ ஆதாரங்கள் இருந்தும் எல்லாம் இருக்கு எங்கள்கிட்ட. அவங்க தரமாட்டேன்றாங்க. கிளிநொச்சி முகுந்தன் அவர், நானும் எத்தனை தூரம் போயாச்சு, இல்லை இதுக்கு அங்கே போலீஸுக்கு போ, கோர்ட்டுக்கு போ, போலீஸுக்கு போ, கோர்ட்டுக்கு போ, இதையே தான் சொல்கிறாங்க. எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாது. நான் எவ்வளவோ நான் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இருந்து இப்போ நான் புத்தளத்தில் அகதி மாமில் தான் இருக்கிறேன். அகதி மாமில் தான் இருக்கிறேன். எனக்கு 3 பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. அதுகளோட வாழ்க்கையை நாசமாக போய்க்கிறதுக்கு ஒரு மகன் எல்லாருமா சேர்ந்து கஷ்டப்பட்டுக்கணும். அந்த உப்பு வாய்க்காலுக்கு பக்கத்தில் கிடக்கணும். குடிக்கிற தண்ணியிலேருந்து எல்லாம் நாங்கள் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருந்து வாழ்கிறோம். பிள்ளைகளுக்கு ஸ்கூல் விடவோ அந்த பிள்ளைகள் மகளாக்கள் கிடந்துக்காது. எங்களுக்கு அந்த இடத்தை தந்தால் நாங்கள் ஏதாவது தொழில் செய்வோமே. எங்களுக்கு தர்ற மாதிரியே இல்லை. எங்களை கடைக்காணியை வச்சு கொண்டு இருக்கிறாங்க. தரவே மாட்டேன்னு இந்த நான் போவைக்க சரியாக இருந்த காணி இப்போ வேலிகளை அடைச்சி எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் எங்களை கிட்ட போக விட்றாங்கல்ல. நானும் போலீஸிலே என்ட்ரி போட எல்லாத்துலேயும் போலீஸ்காரனையும் காட்டியாச்சு. பிறகு கோர்ட்டுக்கு போ, அதுக்கு போ, இதுக்கு போன்னு சொல்கிறாங்க. எங்களால் இதுக்கு மேலே இல்லை. எங்களுக்கு நீங்கள் தான் அல்லாவுக்காண்டி அது தரணும். ஏன்னா நாங்கள் அதில் வாழறதுக்கு எங்களை வழிகாட்டுங்க. எங்களுக்கு அங்கே இல்லை இடம் இல்லை. புத்தளத்து சனத்தை நாங்கள் பேசலை. எங்களுக்கு இடமே இல்லை இருக்கிறதுக்கு. எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு வேணும். நாங்களே எல்லாத்தையும் வச்சு இந்த ஃபைலில் இருக்குது எல்லாம் நான் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. நானும் நடுக போகிறேன்.
நடுக போய் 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 என்னால் இயலாம். 2017லேருந்து போனேன். அதுக்கு தக்க எல்லாமே வச்சுருக்கிறேன் நான். எல்லா ஏஜியோட இருந்து விதானம் இருந்து கையெழுத்து எல்லார்ட்டையும் எடுத்து எல்லாரும் துண்டும் என்னென்ன இருக்குது. நான் இருந்ததுக்கு ஆதாரம் அங்கே சோழவரி அவரே தந்தவர். எங்களோட வாப்பட காலத்தில் சோழவரி 10 ரூபா. அந்த சோழவரி போட்டவரே தந்த வினா அவரை பேர் விநாயகமோ நாயமோ அந்த துண்டில் இருக்குது. அவர் கூடி தந்தார், நீங்கள் போ நான் சாட்சி சொல்கிறேன். அப்படி அது கடைக்கு பேர் பாத்திமாகவை. நான் அங்கே இருக்கேக்க அந்த கடைக்கு பேர் என்னோட பாப்பா வச்சு பாத்திமாகவே. அந்த கடை தான், அந்த காணி தான். அந்த இடத்து தாராங்களே இல்லை எனக்கு. நானும் எவ்வளோ முயற்சி செய்தேன். அல்லாக்காண்டி அந்த இடத்த எனக்கு தாங்க, நான் வாழ இல்லாமல் இருக்கேன், எனக்கு கஷ்டம். என்னோட கஷ்டத்தை யார்கிட்ட சொல்கிறேன்னு அல்லாஹ் அறிவான். எங்களுக்கு எந்த இடமும் இல்லை. அந்த இடத்தை தான் நம்பி நானும் அலையிறேன் அலையிறேன். 2017 இருந்து அலையிறேன்னா எவ்வளோ காலம் அலையிறேன். எனக்கு பார்த்து செய்து செய்யுங்க.
புது வருடத்தை முன்னிட்டு மாபெரும் அதிரடி மலிவு விற்பனை இம்போர்டாஸ் ஒப்ரிங்கன் கிளையில் மட்டும்.
21/12/2024 முதல் 4 ஜனவரி 2025 வரை.
பரிசுகளை அள்ளிச் செல்ல ஒரு அரிய வாய்ப்பு. தாயகத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மீன் வகைகள், மரக்கறி வகைகள், இறைச்சி வகைகள், பல சரக்கு பொருட்களை ஃப்ரெஷ் ஆகவும் சுத்தமாகவும் மலிவு விலையில் பெற்றுக்கொள்ளலாம்.
கொள்வனவு செய்யும் பொருட்கள் யாவும் ஒரே பற்றுச்சீட்டில் இருத்தல் வேண்டும்.
இன்றே விரையுங்கள். Importas Cash and Carry, Oftringen, Parkweg 2, 4665, Oftringen, Switzerland. Telephone 06279 81111.